எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குங்க, தனக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், தனக்குன்னு ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காக நிறைய வழிபாடுகளை பண்ணுவாங்க. ஸோ சொந்த வீடு வாங்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பொருளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எந்த பொருள், எதில் பண்ணியிருக்கோம், எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்றத வீடியோக்குள்ள டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்மளது ஷாப் இல்லைங்க, நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அநேக பொருட்களை வந்து நம்ம இங்கே வச்சிருக்கிறோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஷாப் மாதிரி கிடையாது. உங்க பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு இந்த சிருஷ்டி ஒளியில கிடைக்கும். வாழ்க்கையில கஷ்டப்படாத மனுஷனையே பார்க்க முடியாது. அவரவரோட தகுதிக்கேற்ப ஒரு கஷ்டம்ன்றது இருக்கு, ஒரு சின்ன வேதனைன்றது இருக்கு. ஆனா முழுமையான சந்தோஷத்தோட முழுமையான திருப்தியோட யாரும் வாழ்றது இல்லை. ஸோ இந்த சிருஷ்டி ஒளியில எல்லா பொருளுமே முறையா பூஜித்து அதுக்கான கிளென்சிங் பண்ணி மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து உருவேற்றி தான் கொடுக்குறோம். ஸோ இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது சொந்த வீடு வாசல் அமையறதுக்கு ஒரு அற்புதமான பொருள். இந்த பொருளை நாங்கள் எதில் பண்ணியிருக்கோம்னா அத்தி மரத்தில் பண்ணியிருக்கோம். அத்தி மரம் நம்ம கடையோட ஸ்பெஷல், எல்லாருக்கும் தெரிஞ்சதா. ஸ்டேபிள் க்ரோ கொடுக்கறது தத்தாத்திரேயரோட ஸ்தல விருட்சம் அத்தி மரம் சொல்லியிருக்கேன். அந்த அத்தி மரத்தோட தன்மை என்னன்னா, தத்தாத்திரேயர் அப்படின்னும் பொழுது சிவன், விஷ்ணு, பிரம்மா, காத்தல், படைத்தல், அழித்தல் இந்த முத்தொழிலும் பண்ணக்கூடியது. ஸோ அந்த அத்தி மரத்துல எந்த ஒரு பொருளை வைத்தாலும், எந்த ஒரு எந்திரத்தை வைத்தாலும், எந்த ஒரு விக்கிரகத்தை வைத்தாலும் அதுக்கு இன்ஃபினிட்டி ஆஃப் லைஃப் பீரியட்னு இருக்கும். ஸோ அந்த அத்தி மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Star yantram, இந்த பார்த்தீங்கன்னா வட்டத்துக்குள்ள Star yantram வச்சிருப்போம். மனுஷனோட தத்துவம் வந்து ஆறு அடிப்படை தத்துவத்துல தான் மனுஷனோட வாழ்க்கை சக்கரம் சொல்றதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த Star யந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. சரவண பவ அப்படின்னு எழுதுவாங்க. ஸோ இதில் பாருங்க, ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம வந்து இதை பாவிச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து விளக்கேற்றலாம். இந்த எந்திரத்துக்கு மேலே நீங்கள் வச்சு விளக்கேற்றலாம். இல்லை இந்த எந்திரத்துக்கு மேலே நீங்கள் முருகப்பெருமானோட விக்கிரகத்தை நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரை அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த செவ்வாய் ஓரையில நீங்க இந்த அத்திபீடத்து மேல இருக்கக்கூடிய இந்த எந்திரத்துக்கு மேல நீங்க விளக்கேத்துனீங்கன்னா, அதுவும் எந்த விளக்கேற்றணும்னா இலுப்ப எண்ணெய் கொண்டு விளக்கேற்றணும். அது போல வந்து பாத்தீங்கன்னா செவ்வலரி மலர் இதுல வந்து ஃபுல்லா போட்டு வைக்கணும். ஸோ இதில் விளக்கேற்றும் பொழுது முருகப்பெருமானோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த அத்தி மரத்தில் அந்த தன்மைகள் இருக்கு. ஸோ நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் முருகப்பெருமானோட விக்கிரகமோ அல்லது ஃபோட்டோவோ இல்லைன்னா விளக்கை டைரெக்டாக வச்சு ஏற்றலாம். ஸோ இதுக்கு மேலே தட்டெல்லாம் வைக்கக்கூடாது, டைரெக்டாக விளக்கு வச்சு ஏற்றலாம். இல்லைன்னா முருகப்பெருமானோட ஃபோட்டோவோ இல்லை விக்கிரகத்தை வச்சு ஏற்றலாம். ஸோ முருகப்பெருமான் அப்படின்ற பொழுது அங்காரகன், அங்காரகன்னா பொன் பொருள் செல்வ செல்வாக்கு கொடுக்குற ரோகம், செவ்வாய் தோஷம்லாம் சொல்லியிருக்காங்களா, அந்த மாதிரி தோஷங்களை விளக்கக்கூடிய சக்தி வந்து முருகப்பெருமானுக்கு தான் உண்டு.
தந்தைக்கே உபதேசம் பண்ண குழந்தை குருசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தையா இருக்கும் பொழுது தந்தைக்கே உபதேசம் பண்ணாரு. சிவபெருமானுக்கு 5 தலை, முருகனுக்கு 6 தலை. அந்த 6 இது வந்து குறிக்கிறதுக்கு தான் இந்த சக்கரங்கள் இருக்கும். ஸோ கார்த்திகை பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கார்த்திகை பெண்கள் வந்து நட்சத்திரமா இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால தான் இது வந்து நட்சத்திர வடிவத்தில் இருக்கக்கூடிய எந்திரம். இந்த எந்திரம் வந்து நம்ம வாழ்க்கையில பல நன்மைகளை பயிர்க்கக்கூடிய மனிதனுக்கு ஆதார புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சக்தி ஓட்டங்களை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த சக்கர வழிபாடுல உண்டு. ஸோ நீங்க இதுல வந்து விளக்கேற்றும் பொழுது இறைவன் வந்து ஒளி சுரூபம் தாங்க. எந்த அளவுக்கு யார் ஒரு வீட்டில் விளக்கெரியுதோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்கும், நல்ல தன்மைகள் இருக்கும். ஸோ நீங்க முழுக்க முழுக்க இறைவனை சரணாகதி அடைவதன் மூலியமாக, நம்ம வாயை திறந்து கேட்பதன் மூலியமாக நமக்கு சொந்த வீடு வாசல் அமையும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம விளக்கேற்ற சொல்றேன். இப்போ உங்களுக்கோட கோரிக்கை இருக்கு இல்லையா, அந்த கோரிக்கையை பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த பிரிஞ்சி லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரிஞ்சி லீஃப்ல வந்து கிரீன் பெண்ணில் எனக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல வச்சு நீங்க அதுக்கு மேல விளக்கு வைங்க. இப்போ அந்த விளக்கு இந்த கேப் இருக்குல்லையே, இங்க ஒரு பச்சை கற்பூரம் வச்சு அந்த பிரிஞ்சி லீஃபை இப்படி வச்சுட்டு அதில் எழுதுனதை இப்படி வச்சுட்டு அதுக்கு மேல நீங்க விளக்கு வச்சுட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி 9 வாரம் நீங்க ஏத்தி பாருங்களேன், கண்டிப்பா சொந்த வீடு வாசல் அமையும். இது எப்படிங்க சாத்தியம், இது என்ன சாத்தியமா அப்படின்னு கேட்டோம்னா நம்பிக்கை தான் எல்லாமே. முழுமையான நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட முருகப்பெருமான நினைச்சு நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரை 6 மணிலேருந்து 7 மணி, சாயங்காலம் அதே மாதிரி 6 மணிலேருந்து 7 மணி நீங்க அந்த விளக்கு ஏத்தினீங்கன்னா முருகப்பெருமானோட போற்றிகளை சொல்லி முருகப்பெருமானோட அந்த துதிகளை பாடி முருகப்பெருமானுக்கு பாடல்கள் மூலியமா நீங்க இது பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த அனுகிரகம் பண்ணுவார். ஒரு சொட்டு கண்ணீரை நீங்க முருகப்பெருமான் கிட்ட விட்டீங்கன்னா போதும், உள்ள மகிழ்ந்து நீங்க கேட்கறத கொடுத்துருவார். ஏன்னா அவருக்கு அழறது பிடிக்காது. தன்னோட குழந்தை அழுது அப்படின்னு சொன்னா யாம் இருக்க பயம் ஏன் அப்படின்னு சொன்னவர் வந்து முருகப்பெருமான் தான். நான் இருக்கிற இடத்துல பயம் எதுக்கு? அவரு பயம் இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு செய்யலாம். ஸோ துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, பலம் எல்லாமே கொடுக்கறது வந்து முருகன் தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எதிரியை கூட தன்னோட இடத்துல சேவல் கொடியாகவும் மயிலாகவும் மாத்தின ஒரு அற்புதமான தெய்வம் வந்து முருகன் தான். எப்படி வந்து மூஞ்சூரை வந்து தன்னோட வாகனமா விநாயகர் வச்சு வந்து எதிரியை தன்னோட கொடியை வச்சிருந்தாரோ அதே போல முருகனும் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லைங்க வேலா தன்னோட தாய் காளி தேவியை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சேவல் கொடியா அந்த ஒரு பாகம் வந்து அசுரனையும் முன்னொரு பாகத்தை வந்து மயிலாவும் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க விளக்கேற்றும் பொழுது 100% உங்களுக்கு சொந்த வீடு வாசல் மினைகள், அதே மாதிரி இடம் சார்ந்த பிரச்சனை, இப்போ வீடு விற்கணும் இடம் விற்கணும் அந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலுமே இந்த இடத்துல நீங்க வச்சு ஏற்றும் போது நான் சொன்ன அந்த பிரிஞ்சி லீஃப்ல அந்த பிரச்சனையை கிரீன் பெண்ணில் எழுதி கீழே ஒரு பச்சை கற்பூரம் வச்சு மேலே அதுக்கு மேலே நீங்க விளக்கு வச்சு ஏத்திட்டீங்கன்னு சொன்னோம்னா அந்த பிரச்சனைகள் 9 வாரம் பக்தி சிரத்தையோட தூப தீபம் காட்டி பண்ணும் பொழுது நிச்சயமான தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு பார்த்த இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Star யந்திரம் பதிச்ச இந்த அத்திமர பீடம் வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கி உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை விலக்கி சந்தோஷம் அடைங்க. நன்றி, வணக்கம்.